எதிர்வரும் இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கௌமார மடாலயத்திலே குரு வணக்க நாள் நிகழ இருக்கிறது அந்த குரு வணக்க நாளிலே பல்வேறு அணுக்கு அணுக்குத் எல்லாம் கலந்து கொண்டு குருவாக விளங்க விளங்கியிருக்க நான்காவது குருமத சன்னிதானங்களாக விளங்கி அருளாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தவத்திரு திரு குமரகுரு சாமி அவர்களை வணங்கி அவருடைய வாழ்த்துக்களை பெற்று அடுத்து வரக்கூடிய ஆண்டு வரை அமைதியாகவும் அதே போன்று வாழ்விலே மகிழ்வாகவும் நோய் இல்லாமலும் வாழ்ந்து வாழ்க்கையிலே சிறக்க வேண்டும் என்ற நோக்கிற்காக இந்த நாளானது குரு பௌர்ணிமா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நன்னாளிலே அனுசரிக்கப்படுகிறது இது வட இந்தியாவிலே இது போன்ற குரு பௌர்ணிமா நாட்கள் புத்த மதத்தைச் சார்ந்தவர்கள் சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள் போன்றவர்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக கொண்டாடி வருவதை நாம் செய்தித்தாள்களில் பார்க்கிறோம் முதல் முதலாக கௌமார மணாலயத்திலே இது போன்ற ஒரு நிகழ்வை நடத்த வேண்டும் என்று நான்கு ஆண்டுகள் முயற்சி செய்து இந்த ஆண்டு குரு அருள் கூட்டி வைத்தன் காரணமாக நடைபெற இருப்பது எங்களுக்கெல்லாம் எது மகிழ்ச்சி இந்த நாள் ஏன் குருவணக்க நாளாக எடுத்துக்கொண்டு அதை வணங்க குருவை வணங்கி அந்த நாளை தொடங்குகிறோம் என்றால் இந்த எதிர்வரக்கூடிய காலகட்டங்களிலே குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக குடும்பங்கள் ஆரோக்கியமாக குடும்பங்கள் மகிழ்ச்சியாக குடும்பங்களிலே எவ்வகையான நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கையிலே சிறந்து வாழ வேண்டும் என்ற நோக்கிற்காகவும் அதே போன்று எதிர்வரக்கூடிய காலகட்டங்களிலே நம்முடைய பேர குழந்தைகள் எல்லாம் குருவை வணங்கி அந்த செய்திகளெல்லாம் மற்றவரோடு பகிர்ந்து கொண்டு அவருடைய வாழ்க்கையிலே சிறந்து விளங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திற்காகத்தான் இந்த நாளாக தேர்ந்தெடுத்து குருவணக்க நாளாக கொண்டாட இருக்கிறோம் இதில் பார்த்தீங்கன்னா இந்த இன்னிசை நிகழ்ச்சி வாழ்வியலை பற்றி திரு ஆனந்தகிருஷ்ணன் அவர்கள் மிகச்சிறப்பாக உரையாற்றியிருக்கிறார்கள் அதேபோன்று மேஜிக் ஷோ நடன நிகழ்ச்சிகள் வள்ளி கும்பி போன்றவை எல்லாம் இந்த நிகழ்ச்சிகளோடு தொடர்ந்து வைக்க இருக்கின்றன இதை தவிர கண் அரவிந்து மருத்துவமனையோடு சேர்ந்து கண் கண் பரிசோதனை அதே போன்று இரத்த பரிசோதனை போன்ற உணவு ஊட்டச்சத்து பற்றிய விழிப்புணர்வுகள் எல்லாம் புத்தக கண்காட்சி போன்றவை எல்லாம் இந்த நிகழ்ச்சிகளோடு தொடர்ந்து நடைபெற இருக்கின்றன